Nayanthara முன்னணி இடத்தை அடைந்த பிறகு அவர் வைத்ததுதான் சட்டம் என்ற ரீதியில் நடந்து கொள்கிறார். ப்ரமோஷனுக்கு வரமாட்டேன், இவ்வளவுதான் சம்பளம் வேண்டும் என ஏகப்பட்ட ரூல்ஸ் போடுவார். ஆனாலும் அவரை தேடி பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இதுவே அவருக்கு பின்னடைவாக மாறி சர்ச்சை ராணி என்ற பெயரையும் வாங்கி கொடுத்து விட்டது. ஆனால் அவரையெல்லாம் தூக்கி சாப்பிட்டு விட்டார் vijay tv jacqueline. ஏற்கனவே இவர் நயன்தாராவுடன் கோலமாவு கோகிலா படத்தில் நடித்திருக்கிறார். அதனால் தானோ என்னவோ அம்மணி இப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் தேவையில்லாத வேலை பார்த்திருக்கிறார். சமீபத்தில் வெளிவந்த கெவி படத்தில் இவரும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அப்போது அவர் இயக்குனரிடம், படத்தில் நான் 40 நிமிஷம் கட்டாயம் வர வேண்டும், அப்படிதான் கதை இருக்க வேண்டும் என கட் அண்ட் ரைட்டாக பேசியிருக்கிறார். படமும் நன்றாகத்தான் வந்திருக்கிறது. ஆனால் கிளைமேக்ஸ் காட்சி எடுப்பதற்கு முன்பு எனக்கு முழு பணத்தையும் செட்டில் செய்து விடுங்கள், அப்போதுதான் ஷூட்டிங் வருவேன் என திரும்பவும் தகராறு செய்திருக்கிறார். இதனால் அதிர்ந்து போன தயாரிப்பு தரப்பு எப்படியோ அங்கு இங்கு பணத்தை புரட்டி அவரிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அவர் பணத்தை வாங்கி கொண்டு கடைசி நேரத்தில் நடிக்க முடியாது என்று எஸ்கேப் ஆகியிருக்கிறார். படப்பிடிப்புக்கு தேவையான எல்லா வேலையும் முடித்து தயார் நிலையில் இருந்திருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் ஜாக்லின் காலை வாரியதால் இயக்குனர் வேறு ஒரு வேலை பார்த்திருக்கிறார். என்னவென்றால், தன்னுடைய உதவியாளருக்கு ஜாக்லின் போல் மேக்கப் போட்டு உடை அணிவித்து எப்படியோ அந்த கிளைமேக்ஸ் காட்சியை முடித்திருக்கிறார். அதன் பிறகு ப்ரமோஷனுக்கு கூப்பிட்டால் முழு படத்தையும் காட்டினாதான் வருவேன் என மீண்டும் ஜாக்லின் டார்ச்சர் கொடுத்திருக்கிறார். அதையும் படக்குழு செய்திருக்கிறது. ஆனாலும் கடைசி வரை அவர் ப்ரமோஷனுக்கு வரவில்லை. வளர்ந்து வரும் நடிகையாக இருக்கும் போதே இவ்வளவு அட்டகாசம் என்றால் முன்னணி இடத்தை பிடித்துவிட்டால் அவ்வளவுதான்.